அந்த காலத்து பில்டிங் மாதிரி அங்கே இருக்குது. கடவுளே. ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தான் இருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து போய்கிட்டு இருக்கோம். மழை சரியான மழைங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரில. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. பட் இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நாகப்பட்டினம் தான் போயிட்டுருக்கோம். அங்கேயும் மழை. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக மழைங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாங்க. கடவுளே, குழந்தைக்கு வந்து சீக்கிரம் அமௌண்ட் கொடுத்தான். எனக்கு அது அவேர்னஸ் பண்ணணும் தாங்க ஆசை. அந்த அவேர்னஸ் மூலமாக என்னென்னா, இன்றைக்கி பார்க்குற எல்லோரும் உங்களால் முடிஞ்சது. மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 8 கோடி மக்கள் மேலே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த 8 கோடி மக்களும் ஒரு ஆளுக்கு 2 ரூபா கொடுத்தா போதும். ஒரு ஆளுக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா கொடுத்தாலும் போதும். அவங்க ஒரு உதவி பண்ணீங்கன்னா மட்டும்தான் அவங்கள காப்பாற்றலாம். அதனால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேட்கல உங்கள்கிட்ட. வேறு என்ன கேட்டுற ஒரு பேர் கேட்டு ஒரு 5 ரூபா. உங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தங்களுக்கு 2 ரூபா கணக்கு பண்ணி ஒரு ஆளுக்கு 2 ரூபா 3 ரூபா போட்டு கால்குலேட் பண்ணி கொடுத்தீங்கனால இந்த குழந்தை உயிரை காப்பாற்றிடலாம். அதுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிக்கான ஒரு பாப்பா வந்து காப்பாற்றிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து அடுத்த ஒரு பாப்பா, அவங்க முடிஞ்ச உதவி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இது தஞ்சாவூர் தான். தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க, பயங்கர மழை. என்னால் முடியவே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்துச்சி திரும்ப சாப்பிட்டுட்டு திரும்ப கிளம்பிட்டு திரும்பவும் போயிட்டுருக்கேன் தஞ்சாவூரில். நான் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்குங்க, அவ்வளோதான், வேறு என்ன கேட்பேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது டைட் வச்சோம்ல, அது டைட்டாக தான் நிற்கிதுன்னு டைட்லாம் எதுவும் ஒன்றும் போகலை. ஆக்சுவலாக அந்த இது இருக்குல்ல, ஸ்விங்காம் சொல்லுவோம்ல, பின்னாடி வந்து உங்களுக்கு பேக் ஸ்விங்காம்னு சொல்லுவோம். பின்னாடி வந்து உங்களுக்கு இது இருக்குல்ல, அது வந்து லேடிஸ் ட்ரெஸ்ஸோடு சேர்த்து உங்களுக்கு அந்த டயர் அக்கர்னு சொல்லுவோம்ல, சகதி கிதி அடிக்காமல் இருக்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் தான். அப்புறம் யாரை நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வரும். ஐயோ பறந்துட்டோம். ஆமாம், ஒன்றும் அவளைய செல்லக்குட்டி அரோரா, அரோரா தாங்க செல்லக்குட்டி. அப்படி சூப்பராக பாட்டில் போய்கிட்டே இருக்கா என் செல்லக்குட்டி அரோரா. எனக்கு அரோராவை அவ்வளோ பிடிக்குங்க உண்மையிலே. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெஹிக்கிள் இந்த R15 version 4. நான் எனக்கு ரொம்ப அரோரானா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்னு அர்த்தங்க. அரோராங்கிறத நேமோட அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அப்படின்னு, ஏஞ்சலின் விளைவுகள் அப்படின்னா அந்த வானத்தில் வந்து கலர் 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 கலராக லைட்டு தெரியும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, north side north polar side அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் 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 கலராக லைட்டு தெரியும். அந்த லைட்டோட ஒரு அதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த ரியாக்ஷன் தான் அரோரா ரியாக்ஷன். எங்கள் நம்பரில் போய்கிட்டே இருக்கோம். மேப்பு பார்த்துக்கலாங்க. வாங்க, வந்துட்டான், ஒதுக்கிட்டான்.
இன்னும் மழை பெய்ய பெய்ய ரோடு நல்லா இருக்குங்க, ஒரு பொல்யூஷனே இல்லாமல் இருக்குது. இப்படி தான் ஊட்டி, கொடைக்கானல், லைக் கேரளா ஃபுல்லாகவே என்டையும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா மழை ரெகுலராக பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கேரளா எப்போவுமே இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டிசம்பர் வந்து கடவுளேன்னு வந்து சென்னையில் ஃப்ளட்டு வரக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நீங்கள் உங்களுக்கே தெரியும். ரோடு நல்லா க்ளீனாக இருக்குங்க உண்மையிலே. தஞ்சாவூர் சூப்பராக இருக்குது. ஏன்னா தஞ்சாவூர் டெம்பிள் சிட்டி உண்மையிலே வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லைங்களா, உண்மையிலேயே வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு அதிசயங்க. அந்த இருக்கு பாருங்க. தலைவா ஜி பிரகாஷ் மியூசிக். உண்மையிலேயே வந்து ஒரு அதிசயங்கள், இதை சேர்க்க வேண்டிய அதிசயங்கள். பட் ஆனால் யாருமே சேர்க்கலை. பட் இருந்தாலும் உண்மையிலே அது வந்து வாழும் அதிசயம் தான். உண்மையிலே எவ்வளோ பெரிய விஷயங்க, ஒரு ராஜா கட்டின கோயில் இன்னும் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா அது யாரால சொல்லுங்கள். All credit goes to Tamil king Raja Raja Cholan. தெரியும்ல, அங்கே பாருங்க கோயிலை, ஐயோ அம்மா எப்படி இருக்கு பாருங்கங்க. ஷே, ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குங்க அப்படி. ஷே, என்ன ஒரு ஆர்கிடெக்சரு. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து தஞ்சாவூரை பார்க்குறேன். தஞ்சாவூரில் இந்த பெரிய கோயில், வாவ், பயங்கரங்க. உண்மையிலேயே அல்டிமேட்டாக கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கிடெக்சர் கொடுத்து, இப்போ உள்ள எப்படி அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு கட்டினா கூட அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்ட முடியுமான்னு எனக்கு தெரியலை. But really strong. Thanjai மக்களே, நம்ம பாப்பாவுக்கு உதவி பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சா மட்டும்தான் ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்ற முடியும். குறுக்கு இந்த கௌசிக்கு தான் யார் அது? மோஸ்ட்லி ஆட்டோ வந்து இண்டிகேட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. பட்டு இண்டிகேட்டர் இப்போ யூஸ் பண்ணுறாங்க, நல்லா தான் போகுது. என்னடா இது, இந்த வந்துட்டு பாருங்க, இதான் கோயில் என்ட்ரன்ஸு. எப்படி இருக்கு பாருங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷனு. ஐயோ ஏ அப்பா, அந்த காலத்து பில்டிங் மாதிரி அங்கே இருக்கு. கடவுளே, என்ன பிரம்மாண்டமாக இருக்கு, என்ன பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்கங்க. Not an issue. சரி ஓகேங்க, நம்ம இப்போ கிளம்பலாம்.
வாங்க நம்ம மேப் இப்போ நேராக போகணும் நம்ம நாகப்பட்டினத்துக்கு. இங்கே பாருங்க நம்ம அண்ணன் ஜிபி முத்து எல்லாம் செத்த பேல எங்கே ஆரம் ஃபேமஸாக இருக்கா பார்த்தீங்களாங்க ஒரு மேன்.
டேய் மாமா பயல சௌக்கியமா?
சே எல்லாம் செத்த பேல நாரப்பழம்னு சொல்லி கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மனுஷன் பாவங்க சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டு மனசு உடஞ்சி போயிட்டாரு. ஆனால் மனுஷன் பார்த்தீங்களா படம் கடம் பண்ணி ஆள் மாசாக இருக்கார் தெரியுங்களா. ஒரு மொபைல் ஹோல்டர் வாங்கணுங்க, மொபைல் ஹோல்டர் வாங்க முடியல. டர்ன் அரவுண்டுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ராஜராஜ சோழன். ஃப்ரெண்ட்ஸ் தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ரூட்டும் நல்லா இருக்குது உண்மையிலே ஊர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூர் வரேன். நான் சின்ன பிள்ளைலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூர் வரேன். உண்மையிலே தஞ்சாவூர் நல்லாயிருக்கு. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கிங் ரூல் பண்ண ஏரியா அப்படின்னா உங்களுக்கு இதே இது எங்கள் திருநெல்வேலியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயில் இருக்கும்ல, எது நம்ம நெல்லையப்பர் கோயில், சிவகாமி அம்மன், அது பார்த்தீங்கன்னா லைக் அதுவும் ஒரு கிங் அரண்மனை தான். அரண்மனை வந்து இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அரண்மனை தான் சொல்லுவாங்க. அந்த எங்கள் திருநெல்வேலியில் நெல் விளையிற அம்புட்டு பூமியும் கோயிலுக்கு சொந்தமானது. மறந்துடாதீங்க. உண்மையாகவே திருநெல்வேலி ஃபுல்லாக இருக்க அம்புட்டு நெல் விளையிற நிலம், அதாவது எங்கள் வந்து வயல்னு சொல்லுவோம், இல்லை வயக்காடுன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் சொந்தமானது தான். அந்த மன்னர்கள் ஆட்சி காலத்தில் தான் எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. நீங்கள் ஆனால் அவங்களால ஃபுல்லாக பண்ண முடியாது அப்படின்ட்டு எல்லாரையும் வேலைக்கு வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து சரி குறிப்பிட்ட மக்களுக்கு நீங்கள் இந்த குறிப்பிட்ட நிலத்தை நீங்கள் விவசாயம் பண்ணிக்கோங்க, அந்தந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் விவசாயம் பண்ணுங்கள், ஆனால் வர்ற இதில் எனக்கு எங்களுக்கு முதல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டு அப்படி வச்சாங்க. தஞ்சாவூருமே வந்து பார்த்திங்கன்னா நெல் களஞ்சியங்க தெரியும்ல. நெல்லுக்கு வந்து களஞ்சியம், நெல் களஞ்சியம் எதுன்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர்னு தான் சொல்லுவாங்க. உண்மையாக இன்றைக்கி வரைக்கும் நெல் களஞ்சியம் தஞ்சாவூர். ஏன்னா அது மன்னர்கள் வாழ்ந்த இடம் இல்லைங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் அம்மா தாய். என்ன கரெக்டாக தானே போகிறோம், ஏன் கிளுங்குங்க? மேப் வேறு அங்கே ஆடியோ கேட்டு தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. மொபைல் ஹோல்டர் வச்சுட்டு சென்சார் போயிருமான்னு பயந்துட்டு இருக்கிறத விட அப்படி ஹெட்ஃபோன்ஸை யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். அது பாட்டில் நீட்டாக அது பாட்டில் ஜம்முன்னு இருக்குது. அதே வந்து நம்ம நேவிகேட் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் பேசினாலோ இல்லை நம்ம சாங்ஸ் கேட் பண்ணிட்டு போனால் கூட நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அதாவே ஆட்டோமேட்டிக்காக கைட் பண்ணுதுங்க. உண்மையிலே சூப்பரில். அப்படி போயிரும் 8 கிலோமீட்டர்ஸ் 2 மீட்டர் தான் போயிடும். ஆல்ரெடி ஆன்லைனில் ஒரு 5 லட்சம் கிடக்கு.
யாருக்கெல்லாம் வந்து பைக் ட்ரைவ் பண்ணும்போது சாங்ஸ் கேட்க ரொம்ப பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சாங்ஸ் கேட்டுட்டு தான் பைக் ஓட்டுறாங்க. பட் அது வந்து ப்ராப்பரான சவுண்ட் வால்யூம்னு வச்சு யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ரொம்ப சவுண்ட் வச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி வர ஹார்ன் அடிக்க தெரியாது. முக்கால்வாசி பேர் யாருமே இப்போ சைடு மிரர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட சேஃப்காக அப்படி தான். நீங்கள் சாங்ஸ் கேட்பீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சைடு மிரரை வந்து நீங்கள் மாட்டிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உண்மையிலேங்க கிளைமேட்டு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. 500 டேன் ரைட்டு லெஃப்ட் வந்து போயாச்சு வரலாம். அரோரா செல்லக்குட்டி பசிக்காமா? இல்லை இல்லை இருக்குல்ல, அரை வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது. அரோரா குட்டி சரி சொல்லுங்க சரியா? அண்ணா நான் கூட்டின்னு போயிட்டு உனக்கு வாங்கி தரேன் சரியா? ஹைவேஸில் ஏறணுமா இறங்கணுமா? எனக்கு I think ஏறணும்னு நினைக்கிறேன். இல்லையா? ரைட்டா லெஃப்டா, ரைட்டா லெஃப்டா, ரைட்டா லெஃப்டா? திருச்சிராப்பள்ளி நாகப்பட்டினம் ஸ்ட்ரைட்டுங்க. ஸோ நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். ஹைவேஸ் தான் ஏறப்போகிறோம். ஆமாம் ஆமாம், அப்படி அப்படி ஐ ஐ ஐ. இதெல்லாம் என்ன ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒன்றுனா, பின்னாடி லக்கேஜ் கேரியர் இருக்குல்ல, அதை பார்த்து தாங்க பயப்பட வேண்டியதாக இருக்குது. Okay done. Going to Nagapattinam. Chennai 300 kilometre தானா? அடங்கொம்மால பரவாயில்லையேங்க, வெறும் 300 கிலோமீட்டர் தான் சென்னை இருக்கு அங்கேருந்து. நேற்று ரொம்ப தூரங்க, நேற்று வீடியோவே எடுக்க முடியல. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. ஒரு அரௌண்ட் ஒரு 600 to 700 kilometres நான் வந்து நனைஞ்சிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் கோட் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் அந்த ரெயின் கோட் வழியாகவும் நனைஞ்சு உள்ளே தண்ணி வந்துட்டுனா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒன்றும் ப்ரொடெக்டாலாம் இல்லைங்க. உள்ளே ஒரு சொட்டு தண்ணி போகாது அப்படிலாம் இல்லை, உள்ளே எப்படியாவது தண்ணி போயிடுது. என்ன ஆகுதுன்னா 80 கிலோமீட்டர்ஸாக இருக்குது. நாகப்பட்டினம் போயிட்டு நம்ம அங்கே போய் வீடியோ கண்டிப்பாக பண்ணலாம். Thank you for வாட்சிங். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உடனே உடனே வரும். எல்லாருக்கும் ஒரு ஒரு பெரிய பெரிய வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லித்திஃபா பாப்பாக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சின்ன சாக்லேட் வாங்குற ஒரு பீஸ் தான், அதை கொடுத்து ஒரு குழந்தையோட உயிர் சேவ் ஆகுங்கிறப்போ உங்களால் ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்தா உதவ முடியாதா? உங்களால் முடிஞ்ச உதவியை தயவு செஞ்சு லித்திஃபா பாப்பாவுக்கு பண்ணுங்கள். ஒரு பெரிய பெரிய வேண்டுகோள். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அப்பதான் போடுறோம். டடா பாய். ஏங்க ரொம்ப ரொம்ப சாரிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டியூரிங் the rainfall issues, அதாவது டியூரிங் ரெயின்ஃபால் இஷ்யூஸ்னால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஸ்கிப் பண்ணுறோம். எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து பயங்கர மழை போயிட்டு இருக்கு. ஸோ நாகப்பட்டினத்துக்குள்ள இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா திருவாரூர் தான் போயிட்டு இருக்கோம். திருவாரூரில் போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே வீடியோலாம் கால் பண்ணுறேன். பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு. ஐயோ அங்கே திருவாரூரில் வந்து மழை இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நாகப்பட்டினத்துக்கு மழை பயங்கரமாக ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், மேபி இன்னைக்கு நாளைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேபி உங்களுக்கு மழை இல்லை அப்படின்னா நான் உங்கள் நாகப்பட்டினத்தை கவர் பண்ணிடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நாகப்பட்டினம் வந்து ஸ்கிப் பண்ணப்படும். ஏன்னா ரெட் அலர்ட் இல்லைங்களா? ஏன்னா போனோம்னா நம்ம வீடியோ பார்க்க முடியாது.
திருவாரூர் போயிட்டு திருவாரூர்ல எதாவது பண்ண முடியாது. ஓகே வாங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு, இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே உங்கள் எதிர்பார்ப்போடு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பண்ணுற அப்புறம் என்னோட யூடியூப் சேனலை வந்து க்ரோ ஆகும். க்ரோ ஆனால் மட்டும் தான் என்னால் நல்ல நிறைய பேருக்கு உதவி பண்ண முடியும். ரித்திக் சமர்னு எவ்வளோ குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்கிற ஒரு உதவியாக இருக்கணுங்க. நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு லாஸ்ட் சொல்கிறேன் யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் லாஸ்ட் கண்டிப்பாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஆனால் சம்டைம்ஸ் மைக் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பேசும்போது கிளிச் கிளிச் சவுண்ட் கேட்குது. அது எதுக்குன்னு தெரில, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா, மைக்கை வந்து வேறு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒருவேளை இப்போ கேட்காமலே போயிடுச்சுன்னா ஐயோ ஒஸ்டாயிரும். பார்வை பார்த்தேன் நூறிடம் போனால் அவள் போனால் நான் கேட்டேன் நூறிடம். என்னன்னு தெரியல. பூண்டி எந்த ஊருன்னு தெரில. நாகப்பட்டினம் 73 கிலோமீட்டர், அதுக்கு 53 கிலோமீட்டர் தான் எதுக்கு இருக்கா. கிட்ட கிட்ட தான் 20 கிலோமீட்டர் தெரியுது பெருசா என்னன்னு தெரில. 3 கிலோமீட்டர் ஒரு லெஃப்ட் இருக்கு. ஆப்போசிட் அந்த பாட்டு தான். ஸ்ட்ரைட்டாக ஒன்றும் மாவீரர் யாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதே வந்து கேப்டன் பிரபாகரன் பயங்கரமான மனுஷங்க. அந்த மனுஷன் வந்து அவ்வளோ நாடுகள் சேர்ந்துட்டு அவங்க வாழ்க்கை மறக்க முடியாத ஒரு மறக்க முடியாத எல்லாருமே பேர் தான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு முடிவு அவ்வளோ பேர் வந்து அவர் போயிட்டாங்க. அது யாரு காரணம்? காரணம் யாருன்னு நீங்கள் தேடினா வந்து தான் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு பிரச்சனை வர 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 எல்லாருமே பழைய பிரச்சனையை மறந்து மறந்து போகிறதுனால தான் இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்த பிரச்சனை வந்து அடுத்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பண்ண போயிருங்க. அதெல்லாம் கிடையாது. அவ்வளோ அழகா இருக்கு. புயல் இருக்குங்க, வேற ஒண்ணுமே இல்லை. புயல் நினைச்சாதான் பயமா இருக்கு. வேளாங்கண்ணி இங்க இருந்து கிட்ட தானா? வேளாங்கண்ணி இங்கேருந்து 77 கிலோமீட்டர் தாங்க. கிட்ட இல்லை, ரொம்ப கிட்ட. ஏன்னா நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து அங்கேருந்து எங்கே போகிறோம்னா, திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு இந்த டிஸ்டன்ஸ் வருது. உண்மையிலே ரொம்ப சரி போகிறேன். 600 மீட்டர் தான், 600 மீட்டர்.
க்ரீனிஷாக இருக்குது பாருங்களேன். இதே இது மே மாதமும் வந்தால் ட்ரையாக இருக்கும். நம்ம ஊர் அப்படிதான். மழை டைம் நல்லா குளு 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 இருக்கும். ஆனால் வெயில் டைம் பயங்கர இதாக இருக்குங்க வெயில். ஒன்றும் நம்ம ஊர் சைடு அந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஊட்டி பாலைவனம் தான் நம்ம ஊருக்கு அந்த சைடு. ஏன்னா திருநெல்வேலியில் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா தாமிரபரணி நம்மளை காப்பாற்றிடுது. அதுக்கு அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஸ்டாப் ஆகி வேறு ரூட்லாம் போவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாத்தான்குளம் போவோம், பங்குனி உத்திரோன்னு. அந்த டைமில் பயங்கர வெயில், தாங்கவே முடியாது. அனைவரும் எங்க இது தமிழ்நாடாங்க? சத்தியமா என்னங்க இது இப்படி இருக்கு ரோடு? ஐயோ, ஐயோ, 2030. நல்லா இருக்கு. சந்தோஷமா போயிட்டு பாபநாசமா? என்னது? மூவாயிரம் 45 கிலோமீட்டர், பாபநாசம் 14 கிலோமீட்டர். என்னங்க இது, ஒண்ணுமே புரியல. பாபநாசங்கிறது எப்படி 14 கிலோமீட்டர் இருக்கும்? How is it possible? பார்க்கலாம், நேராக தான் போகும். திருவாரூர்லேருந்து கிட்டங்க நாகப்பட்டினம். திருவாரூர்லேருந்து மழை தான் நினைக்கிறேன் அதிகமாக பொறுக்கு. இப்போ லைட்டாக தான் ஒரு தூரலாக விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அன்பே உன்னால் மனம் அடடா காதல் என்று excuse me love டம் so think iPhone trying trying when will be எல்லாம் ஒவ்வொரு ஆளுங்களும் போக போக மழை வருதுங்க இப்போ லைட் லைட்டா. கடவுளே, மழை மட்டும் வந்துடாது. அண்ணே செர்க் பண்ணி விட்டாங்க. யார் வந்து எப்போ பஸ் கிட்ட க்ளோஸ் காலில் போனீங்க அப்படின்னா காற்றுல வந்து அது போகிற வரைக்கும் சொல்ல முடியாது. கிராஸ் ஆகணும்னா டபக்குன்னு ஒரு புல்லப் பண்ணும். ஓகேங்க, மழை வந்துச்சு, நான் கோபுரம் ஆஃப் பண்ண போகிறேன். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நான் போட்ட வீடியோ உடனே ஒன்று டபுள். Thanks for வாட்சிங். பாய் பாய். நான் உங்கள் நல்ல சூப்பர்.